அனைவருக்கும் ஆத்ம வணக்கம் மீண்டும் ஒரு முறை சாயித்ரிமான் நேரர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் விந்துவை மேலேற்ற முடியுமா விந்துவை மேலேற்றினால் என்ன நடக்கும் இறைநிலை அடைய முடியுமா அதே விந்துவை வெளியேற்றினால் என்ன நடக்கும் கேள்வியும் வச்சிருக்காங்க வெளியேற்றினா என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும் உலக மக்களுக்கு இன்பம் கிடைக்கும் அதே சமயத்தில் வந்து வாரிசுகள் உண்டாகும் மக்கள் தொகை பெருகும் அது பாட்டுக்கு மக்கள் தொகையை இப்படி வெளியேற்றி தானே மக்கள் தொகை இவ்வளோ மக்கள் தொகையை நம்ம ஆக்கி வச்சிருக்கிறோம் ஒரு நாற்பது ஐம்பது கோடி தான் இருந்ததுன்னு சொல்லி பாரதியார் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாடி வச்சுட்டு போனார் இன்னைக்கு நூற்றி நாற்பது நூற்றி கோடியை தாண்டிட்டோம் அப்போ எல்லாம் வெளியேற்றினதுனாலும் வந்த விளைவுகள் தான் இது இதை வந்து எல்லாருக்குமே இது வந்து தெரிந்த ஒரு விஷயந்தான் இதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதே இல்லை யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதும் கிடையாது ஆனால் இது எப்படி மேலேற்றுவது இறைவனை இறைவனை அடைவது எப்படி அப்படின்றது பெரிய கான்செப்ட் இது இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம போகலாம் அதில் எப்படி அப்படின்னா விந்துவை வந்து மேலேலாம் ஏற்ற முடியாது நேராக விந்து வந்து மேலே போயிடாது அப்படிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு மேலே போனால் செத்து போயிடுவான் மனுஷன் வந்துட்டு அந்த விந்துலாம் எல்லாம் மேலே போகாது தலைக்கு மேலேலாம் போகாது விந்து வந்து விந்து உடைய அந்த ஆவி அந்த ஆவி தான் மேலே போகும் எப்படின்னா அதை அதை வந்து பயிற்சியின் மூலமாக அதை வந்து இலக்கி சூடாக்கி அதை இலக்கி அதை வந்து அது புகையாக எப்படி நீங்கள் சுடுதண்ணி வச்சிங்கன்னா சட்டியில் வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே அது கொதிக்க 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 தண்ணி வந்து அப்படி குறையும் ஆவி வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா அது மாதிரி இந்த பயிற்சியின் மூலமாக யோக பயிற்சியின் மூலமாக விந்தை சூடாக்கி அந்த ஆவியாக மேலே அனுப்பும்போது அது ஆன்மாவை தொடும்பொழுது அங்கேயே ஒரு இறைக்காட்சி தோன்றும் அந்த அதுதான் இறைவன் அதுதான் கடவுள் அதுதான் பேரொளி என்று சொல்லப்படுகிறது அதைத்தான் பேரின்பம் என்று இதுக்கு முன்னால் பேசணும் பேரின்பம் பேரின்பத்தை பற்றி பேசணும் அந்த பேரின்பம் அப்படின்றது அதுதான் அதில் கிடைக்கிற பேரின்பம் வந்து சிற்றின்பத்தில் கிடைக்காது அது ஒரு முறை நீங்கள் வந்து அந்த இன்பத்தை அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க உங்களுக்கு யார் கூடமே பேசிகிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது உங்களுக்கு எந்த என்டர்டைன்மெண்ட்டுமே தேவை கிடையாது கையில் ஃபோன் இருக்கணுன்ற அவசியம் இல்லை டிவி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை நீங்க தனித்திற்கு தனித்திருப்பதை விரும்புவீர்கள் அப்படி தனித்து இருக்கிறத விரும்பு நீங்க அப்படி விரும்பி உட்காந்துட்டீங்கன்னா எந்த ஒரு ஒரு எதுவுமே இல்லாம நீங்கள் தனியாக உட்காந்து ஆனந்தமாக பொழுதை நீங்கள் கழிக்க முடியும் இதுதான் பேரின்பம் என்பது பேரின்பத்துக்கு பத்து விசா செலவு கிடையாது சிட்டி இன்பத்துக்கு நீங்க கோடி கோடியாக கொட்டினாலும் பத்தாது இதுதான் இந்த சிட்டி இன்பத்துக்கும் பேரன்பத்துக்கும் உள்ள விஷயம் ஆனால் பேரின்பத்தை அடைவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல அது இறைவனின் அருள் வேண்டும் இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் இறைவன் அருள்பாலித்தால் அன்றி இந்த பேரின்பத்தை அடைய முடியாது நன்றி ஆத்ம இந்த இறை நிலையை அடைந்தால் இறை நிலையை அடைவதற்கு முன் இறைநிலையை அடைந்தது இப்போ இறைநிலை அடைவதற்கு அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது அதில் அந்த எட்டு இரண்டும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க ஞானிகள் வந்து இந்த எட்டு இரண்டும் அப்படின்னா என்ன எட்டுன்னா வந்து அகாரம் இரண்டு அப்படின்னா உகாரம் இந்த எட்டு என்பது ஆன்மா இரண்டு என்பது சக்தி அதாவது இந்த சிவம் ஆன்மா என்கிற சிவமும் சக்தி என்கிற அந்த இரண்டும் ஒன்றிணைய வேண்டும் உடலுக்குள் இதுதான் யோகம் இதுதான் வந்து ஒரு ஒரு யோகி அடைய வேண்டிய ஒரு இறுதி நிலை முழுமை நிலை அப்படின்னு வச்சுக்கலாம் அப்ப இந்த இதை பற்றி அவர் அவர் சொல்றாரு எட்டும் இரண்டும் அறியாத எண்ணெய் எட்டும் இரண்டும் அறியவைத்தான் என் நந்தி இங்கே இந்த வார்த்தையை நீங்கள் புரிஞ்சுக்கணும் எட்டும் இரண்டும் அறியாத எண்ணெய் எட்டும் இரண்டும் வைத்தான் என் நந்தி எட்டும் இரண்டும் அறிவால் அறிந்த பின் எட்டும் இரண்டும் லிங்கம் தானே அப்படின்னு முடிக்கிறார் இது என்ன என்ன கருத்து அப்படின்னா நான் முதல்ல ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தேன் எட்டும் இரண்டும் அறியலை நான் அதாவது யோகம் என்னன்னா எனக்கு என்னன்னு தெரியாது இறைவன்னா என்னன்னு தெரியாது கடவுள்னா என்னன்னு தெரியாது தாறுமாறா ஏதோ ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன் ஆனால் இந்த மனதை கொண்டு எட்டும் இரண்டும் நான் அறிஞ்சுக்கிட்டேன்றார் மனம் மனம்தான் நந்தியாக மாறுகிறது நந்தினா வேற யாரோ நினைச்சுக்காதீங்க நந்தின்றது நீங்க தான் உங்கள் மனம்தான் நந்தி அப்ப இந்த எட்டும் இரண்டும் அறியாத என்ன எட்டும் இரண்டும் வைத்தான் என் நந்தி அப்படின்றார் எங்கேயோ நந்தி இருந்தது அந்த நந்திகிட்ட நான் வந்து உபதேசம் வாங்கி நான் அதை வந்து அறிஞ்சுக்கிட்டேன்னு அவர் சொல்லலை என்னுக்குள்ளேயே இருந்தது அந்த நந்தி மனம் என்கிற நந்தி நான் அதை முழுமையாக உணர்வதற்கு என் மனம் அந்த நந்தியாக மாறியது என்றார் சரி நந்தியாகவே அது மாறி நந்தியாக நந்திக்கு மேலே இன்னொரு நிலை இருக்குது அடுத்த எட்டும் இரண்டும் அறிவால் அறிந்த பின் அப்ப அறிவுன்னு ஒன்று இருக்குது அதாவது பகுத்தறிவுன்னு ஒன்று இருக்குது இந்த பகுத்தறிவு தாண்டிய ஒரு அறிவு இருக்குது அந்த அறிவைத்தான் அவர் சொல்றாரு எட்டும் இரண்டும் அறிவால் அறிந்த பின் எட்டும் இரண்டும் லிங்கம் தானே அப்படின்றார் இந்த லிங்கத்துடைய தத்துவமாக அந்த நான் மாறிட்டேன் அப்படின்றார் அதாவது லிங்கமாவே ஆகிட்டேன் சிவமா ஆகிட்டேன்றார் அப்போ இந்த சிவமா ஆடுறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம் நீங்கள் ஜெயிலில் போய் இருக்கிறதுக்கு நீங்கிறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது கரி சாப்பிட்றதுக்கு எது அடிப்படையாக இருக்குது களவாடுறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது திருட்டு திருட்டு பண்ணுறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது ஒரு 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 கோயிலில் போய் அச்சராக இருக்கிறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது ஒரு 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 பள்ளியில் போய் நீங்கள் ஒரு தலைமை ஆசிரியரா சிறப்பான ஒரு தலைமை ஆசிரியரா இந்த சமூகத்தை வழிநடத்துறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது எல்லாமே உங்கள் மனம்தான் அடிப்படையாக இருக்கிறது நீங்கள் மிகப்பெரிய குற்றவாளியானாலும் சரி நீங்கள் மிகப்பெரிய யோகியானாலும் சரி மிகப்பெரிய ஞானி ஞானியானாலும் சரி எல்லாவற்றிற்குமே அடிப்படை காரணம் இந்த மனம்தான் இந்த மனம்தான் சாதாரண மனம்தான் நந்தியாக உருவெடுக்கிறது எப்பொழுது நந்தியாக உருவெடுக்கிறது இதை வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தில் வந்து யோகா கலாச்சாரத்தில் வந்து சொல்லுவாங்க இதை வந்து ஐந்து நிலைகளாக பிரிச்சிருக்காங்க அதாவது முதல் நிலை இந்த கோஷம்னு சொல்லுவாங்க அதாவது பிராணமய கோஷம் அதாவது வந்து முதல் கோஷம் அப்படின்றத பார்த்து பார்த்தீங்கன்னா அன்னமய கோஷம் இது முதல் நிலை இரண்டாவது பிராணமய கோஷம் இது இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை மனோன்மய கோஷம் நாலாம் நிலை விஞ்ஞானமய கோஷம் ஐந்தாம் நிலை ஆனந்தமய கோஷம் இதுதான் இந்த அஞ்சு நிலையா மனுஷனுடைய மனநிலையை தான் இது சொல்லிருக்காங்க இது ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு சாஸ்திரமோ சம்பிரதாயமோ இல்ல இது ஏதோ ஒரு இது ஏதோ ஏட்ல எழுதி வச்சதோ இல்லை மனிதனுடைய மனோநிலையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தான் இந்த ஐந்து கோஷங்கள் இப்போ அந்த ஐந்து கோஷங்களுடைய தன்மை என்னன்னா அன்னமய கோஷத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா ஏதோ சாப்பாடு கிடைச்சா போதுங்க எனக்கு அவ்வளவுதான் சாப்பாடு சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவாங்க வேலை போக மாட்டாங்க எங்கே சாப்பாடு கிடைக்குதோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துருவாங்க அவ்வளோதான் அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இதை தாண்டி பிராணமய கோஷத்துக்கு போறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்லா சம்பாதிச்சு நல்லா வந்து அதை வேலைக்கெல்லாம் போவாங்க நல்லா சாப்பிடுவாங்க வேலைக்கு போய் அந்த காசை வச்சு என்ன பண்ணுவாங்க நல்லா சரக்குரிப்பாங்க நல்லா மது பிரியலாம் இருப்பாங்க நல்லா வந்து அசைவம் உண்ணுவாங்க சாப்பிடுவாங்க தூங்குவாங்க இதையே தான் செய்வாங்க இந்த ரெண்டுக்குள்ளவே ஊடாடிட்டு இருப்பாங்க இந்த ரெண்டு பேரும் மூணாவதா மனோன்மய கோஷம் இவர்கள் கொஞ்சம் உயர்ந்த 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 நிலை அடை அடைந்தவர்கள் எப்படின்னா கரெக்டாக வேலைக்கு போவாங்க கரெக்டாக வந்து நல்லா சம்பாதிப்பாங்க ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களாக இருப்பாங்க தன்னுடைய குடும்பம் தன்னுடைய மனைவி தன்னுடைய அப்பா அம்மா தன்னுடைய வீடு இப்படிலாம் இப்படியே வாழ்வாங்க ஓரளவுக்கு நல்ல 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 நிலையில் இருந்துவிட்டு இந்த பாவம் புண்ணியத்துக்கு புண்ணியத்தோடு பாவ புண்ணிய செயலோடு வாழ்ந்து விட்டு மறைந்து விடுவார்கள் இதை தாண்டி தான் ஒரு மனுஷன் போகிறது ரொம்ப கடினம் விஞ்ஞானமய கோஷத்துக்கு போகிறது ரொம்ப கடினம் இது இந்த விஞ்ஞானமய கோஷத்துக்கு போகிறவன் அப்படின்னா இதெல்லாம் கடந்து போகணும் இதெல்லாம் கடந்து போய் அங்கே நல்லது எது கெட்டது எது நன்மை எது தீமை எதுன்னு அவன் அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வரணும் இதுதான் நந்தியின் நிலை அதை தான் சொல்றார் எட்டும் இரண்டும் அறியாத எண்ணெய் எட்டும் இரண்டும் அறியவைத்தான் என் நந்தின்றார் இந்த விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ளே என்னை கொண்டு வந்து நிற்பாட்டிட்டு இருப்பாட்டினாரு இந்த விஞ்ஞான மய கோஷத்துக்குள்ள வந்து நிப்பாட்டினது எது என்னுடைய மனம் அப்ப இந்த மனம் வந்து விஞ்ஞான மய கோஷத்துல நாலாவது நிலைக்கு சாதாரண நிலையிலுமே இருக்கும் போது அங்க மாடுதான் நந்தியா மாறினாலும் அது மாடுதான் ஏன்னா அசை போட்டுட்டே இருக்கு இல்லையா அசை எதோ அசை போடுது நல்லது விஷயங்களே அசை போடுது அது இறைவனை நோக்கி அசை போடுது அப்ப இந்த இறைவனை நோக்கி அசை போட்ட நந்தி ஒரு காலத்தில் என்ன ஆகிடுது அப்படின்னா எட்டும் இரண்டும் அறியாத என்னை எட்டும் இரண்டும் வைத்தான் என் நந்தி எட்டும் இரண்டும் அறிவால் அறிந்த பின் எட்டும் இரண்டும் லிங்கம் தானே அப்படின்றது நான் சிவமாயிட்டேன் என்னது சிவமாயிட்டா நீங்க கோயிலில் பார்த்துருக்கலாம் கோயிலில் வந்து நந்தீஸ்வரன் நந்தி அப்படின்றத ஒரு எல்லா சிவன் கோயிலையும் நந்தி இருக்கும் ஆனால் ஒரு சில கோயில்கள்ல நந்தீஸ்வரன் சொல்லிட்டு உள்ளுக்குள்ள பிர பிரகாரத்துக்குள்ள ஒரு சிலையை வச்சு மாலை போட்டிருப்பாங்க அதுக்கு பேர் நந்தீஸ்வரன் எழுதி வச்சிருப்பாங்க அப்ப நந்தீஸ்வரன் வேற நந்தி வேறையானா அதோடைய பரிணாம வளர்ச்சி தான் நந்தீஸ்வரன் அது சிவமா மாறிடுச்சு அப்ப இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் எது உங்களுடைய மனம் அப்ப இறைவன் என்ன தவறு செஞ்சிட்டாரா உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரா திரைவன் இறைவன் உங்களை வந்து உங்களுக்கு வந்து உங்களை வந்து ஓரவஞ்சகமா பார்த்தாரா உங்களை வந்து மட்டமான பிறவியா படைச்சாரா இல்லை உங்களை வந்து கஷ்டத்துக்குனே உங்களை உருவாக்குனாரா அப்படிலாம் கிடையாது அவர் உங்களை படைக்கும்போது போது தான் படைச்சார் உங்களுடைய செயலால நீங்கள் தீமை செஞ்சு தீமை செஞ்சு படுபாதாலத்துக்கு போயிட்டீங்க படுபாதாளத்துக்கு போயிட்டு இறைவன் மேலே குற்றம் சுமத்துனா என்ன விஷயம் என்ன அர்த்தம் சொல்லுங்கள் அப்போ இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்கு சொல்லி வச்சுருக்காங்க இதெல்லாம் உணர்ந்து சொல்லப்பட்டது ஒரு மனிதன் படுபாதாளத்திலையும் போகலாம் ஒரு மனிதன் உயர்ந்த நிலையையும் அடையலாம் இரண்டுக்கும் காரணம் உங்கள் மனதே நன்றி ஆத்மா வணக்கம்